என் ஒய்ஃப் வந்து நினச்சிக்கிட்டே போவேன், காரை பார்க் பண்ணும்போதோ டூ வீலரை பார்க் பண்ணும்போதோ இன்றைக்கி என்னோடய ஒய்ஃப் எனக்கு பழைய சோறு போடுவா, பழைய சோறு போடுவான்ட்டு போவேன். அவன் வந்து பழைய சோறே போட்டா அப்படின்னா நான் சந்தோஷமாக சாப்பிட்ருவேன். ஏன்னா நான் அதை எதிர்பார்த்தேன். இப்போ வந்து திடீர்னு பிரியாணி செஞ்சுருக்கேங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். ஏன்னா நான் எதிர்பார்த்தது பழைய சோறு தான், அவ போட்டது பிரியாணி. இப்போ வந்து எக்ஸ்பெக்டேஷன் மிஸ்மேட்சே ஆகலை. எதிர்பார்த்தது வந்து பழைய சாதம் தான், கிடைச்சது பிரியாணி, ரொம்ப சந்தோஷம். இப்போ பிரியாணி எதிர்பார்த்து வந்துட்டோம், என்ன ஆகும்? அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் தான். அதனால் எக்ஸ்பெக்டேஷன் லெவலை கம்மி பண்ணுங்கள், எப்பயுமே பாசிட்டிவாக இருங்க. அப்புறம் கடைசி விஷயம் சொல்லி நான் முடிக்கிறேன். ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும்னா நம்ம பண்ணாத ஒரு விஷயம், நம்ம எல்லாமே குழந்தைகள் தானே நண்பர்களே. நம்மளோட அப்பா அம்மாவுக்கு நம்ம குழந்தைகள் தான். நமக்குள்ள ஒரு குழந்தைத்தனம் இருக்கா இல்லையா? அது நமக்கு திருமணம் ஆன பின்னாடியோ நமக்கு குழந்தைகள் வந்த பின்னாடியோ நம்மளோட குழந்தைத்தனம் எங்கே போயிடுச்சு? நம்ம மற்றவங்களோட குழந்தைத்தனத்தை ரசிக்கிறோம், குறிப்பாக குழந்தைகளோட குழந்தைத்தனத்தை. நாம் யார் இப்போ? நமக்கு என்ன ஒரு 200 300 வருஷம் 300 வயசு ஆயிடுச்சா என்ன? 1000 வயசா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாருமே குழந்தை தான். ஐஸ்கிரீம் பிடிக்காத மனிதர்கள் கிடையாது, சாக்லேட் பிடிக்காத மனிதர்கள் கிடையாது. அது குழந்தைகள் சாப்பிடுறத நம்ம அதோட அதிகமாக சாப்பிட்லாம். அவங்களுக்கு 2 வாங்கி கொடுத்து நம்ம 5 சாப்பிட்லாம், தப்பே கிடையாது. அப்போ என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்க. ஸ்ட்ரெஸ்ஸு குறையும் போது எதையுமே ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க. எதுவுமே எந்த ஒரு மனிதனுமே எந்த ஒரு தருணமும் உங்களை அச்சுறுத்த முடியாது நண்பர்களே. நீங்கள் ஒரு நம்மளோட பிரெயின் இருக்கு பாருங்க, ஒரு பவர் ஃபேக்டர், அது டிரான்ஸ்ஃபார்மர் வெரி, அது வேற, அது அதை வச்சு உலகத்தையே ஜெயிக்கலாம். அப்போ வந்து இதெல்லாம் ஒரு ரிலேஷன்ஷிப் இஷ்யூவோ ஹெல்த் இஷ்யூவோ ஒரு பண இஷ்யூலாம் ஒரு மேட்ரா, இதெல்லாம் கலந்து தான் நமக்கு என்ன ஆகுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது, ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்று கிடையாது நண்பர்களே, நம்ம தான் உருவாக்குறோம். அந்த பதட்டத்தை கொண்டு வராதிங்க. மன அழுத்தம் இப்போலாம் நிறைய குழந்தைங்களுக்கே வருது. ப்ரெஷரை கொடுக்காதீங்க, ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, ப்ரெஷர் எடுத்துங்க, புரிய வைங்க. ஏன் மார்க் எடுக்கணும், மார்க் எடுத்தால் எப்படி டெவலப் ஆவாங்க அதை சொல்லிக் கொடுங்க. எக்ஸசைஸ் பண்ணால் என்ன நல்லது, வாக்கிங் போனால் என்ன நல்லது அதை சொல்லிக் கொடுங்க. அதை விட்டு ப்ரெஷர் பண்ணாதீங்க. இதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர், ரெண்டாவது நம்மளை அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். நம்மளை யாராவது ப்ரெஷர் பண்ணால் நமக்கு பிடிக்குதா? பிடிக்கல. அப்போ நாம ஏன் அடுத்தவங்களை ப்ரெஷர் பண்ணணும்? முதல்ல புரிய வைக்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி தான் நம்மளோட மனசுக்கும். இந்த பிஸ்னஸ் டீல் நமக்கு நடக்கல அப்படின்னா இதை விட ஒரு பெரிய பிஸ்னஸ் டீல் நடக்கும். இந்த மனுஷன் நமக்கு கிடைக்கிறோன்னா இதை விட ஒரு அட்டகாசமான ஒரு தேவதை நமக்கு கிடைப்பா. உலகத்தில் வந்து வாய்ப்புகளுக்கும் மனுஷிகளுக்கும் பஞ்சமே இல்லை நண்பர்களே. கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நமக்கு, கிடைக்க அபாண்டன்ஸ், அது எல்லாமே கிடைக்கும். சரியா? அதனால் ஸ்ட்ரெஸ்ஸை மனசுக்குள்ளே கொண்டு போகாதீங்க. ஸ்ட்ரெஸ்ஸுன்றது அப்படி ஒன்று கிடையாது. நம்மளே உருவாக்கி அதை பூதாகரமாக ஆக்கி நாம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தோம்னா நம்ம நண்பர்களும் நம்மளுடைய குடும்பமும் ஸ்ட்ரெஸ் ஆகும். அதை புரிஞ்சுங்க. சரியா? ஸ்ட்ரெஸ்ஸை கையாளுவது மிகப்பெரிய ஒரு கலை இது. இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு பாருங்கள். நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கணும் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு 4 பேருக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவிங்னா என்னன்னு சொல்லி தருவீங்க. See you on top.
Music.com layout track.